பயப்படாம பயப்படுறதா மாறணும்னு வாழ்றோம் நாங்க. அப்படின்னும் போது என்ன, உயிரெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து காடு வெட்டியார அவரை தான் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோவா நினைக்கிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் நிறைய பேர்ட்ட போய் கதை சொல்லுவேன், டெக்னீஷியனு ஆர்டிஸ்ட் நிறைய பேர்ட்ட கதை சொல்லும்போது கதை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கேரக்டர் ரொம்ப பிடிக்கும், படத்துக்கு என்ன டைட்டில்னு சொல்லுவாங்க. காடு வெட்டி அப்படின்னும் போது ஒரு 2 நாள்ல நான் டிஸ்கஷன் முடிச்சு சொல்லட்டுமா அப்படின்னுவாங்க. 3 நாள் ஃபோன் அடிச்சோம்னா, இல்லைங்க எனக்கு கொஞ்சம் வேற வேற படங்கள்லாம் இருக்கு, அது நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாமா அப்படின்னுவாங்க. என்னன்னா அந்த டைட்டில் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த வகையில நம்ம படத்தோட ஹீரோ சுரேஷ் அண்ணன் அவரை சந்திக்கும் போது சொல்லியா, என்ன படம் பேர் என்ன வச்சுக்கிற அப்படின்னாரு. நான் காடு வெட்டின்னு வச்சிருக்கேன். என்ன சொல்ற அப்படின்னு, காடு வெட்டி அப்படின்னு. கதை என்ன தெரியுமா? கதையோடைய அந்த டைட்டில் போதும் போ, எப்போ ஷூட்டிங் சொல்ல வரேன். இல்லைண்ணா அந்த ஹீரோக்களுக்கு சம்பளம், அடா உடியா நீ ஷூட்டிங் டேட்டை சொல்லியா, நீ யாரு, எவ்வளவு பெரிய வீரன் அவரு, அவர் என்னுடைய எனக்கு பிடிச்ச தலைவன், என்னுடைய ரோல் மாடலு. அந்த படத்துல நான் நடிக்க வேற யார் நடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு படம் ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் எந்த நேரத்தை கூப்பிட்டாலும் எனக்கு உடனடியா வந்து நிக்கிற ஒரு ஹீரோ. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு ஹீரோக்கள் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வகையில் R.K. சுரேஷ் அண்ணனுக்கு ஒரு லட்சம் நன்றிகள். படம் எடுத்துட்டோம், உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். நீங்க எத்தனையோ லட்சக்கணக்கான லட்சியவாதிகளை உருவாக்கியிருப்பீங்க. அந்த வகையில என்னையும் ஒரு கடைப்பிள்ளையாக நினைத்து என்னையும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதே போல அன்னைக்கு அதே மோகன்ஜி சொல்றதை ஏன் சொல்றேன்னு சொன்னா, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து தைரியமா ஒரு சினிமா துறையில இன்னைக்கு எடுத்து காமிச்சு இனிமே இந்த சமுதாயத்துடைய பெண்கள் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நடக்கணும்னு சொன்ன ஒரே மனுஷன் மோகன்ஜி அவர்கள். அதனால இந்த காடுவெட்டி படம் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என்று நான் திரும்பவும் தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிற தேவர் திருமகனை வணங்கி பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா இப்போ காதல் வேற மாதிரி இருக்கு. எல்லாரும் சிலருக்கு ஜாதி, மதம், மொழி, ஏழை, பணக்காரன் இது எதுவுமே இல்லாமல் லவ் பண்ணுறாங்க. அதில் எதையும் பார்க்காம அதுதான் அங்கே புனிதமான லவ், அதான் தெய்வீகமான லவ். எங்கே இந்த ஜாதி பொண்ணைத்தான் லவ் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ சொத்து இருக்கு இருக்கு பார்த்து லவ் பண்ணால் அது புனிதம் இல்லை, சாக்கடை. அதை அடையாளம் காணணும்.
இதுல உழைச்ச எல்லாரோட உழைப்பு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பா அந்த படம் வந்து உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு, மக்கள்கிட்ட கொடுத்தாச்சு. இதை நம்ம உணர்வு சார்ந்த ஒரு படம். இது வந்து வட மாவட்டம்னு இல்லை, மொத்த வாழ்கிற எல்லா மக்களுக்கும் வந்து அது படம் பார்க்கும்போது உண்மையான ஒரு விஷயத்தை தானே பிரதிபலிச்சிருக்காங்க. இதுல எந்த தவறும் கிடையாது. அது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஜாதி படம்லாம் கிடையாதுங்க. அது 100% வந்து ரெண்டு தரப்பினருக்கான ஒரு முக்கியமான படம். ரெண்டு பேருமே பெருமைப்படுவாங்க. பல விஷயங்கள் இருக்கு, பல சம்பவங்கள் இருக்கு. அது இந்த ஆள் ஏதோ வச்சுட்டாரு, விடுங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த படத்தை நடிச்ச ஹீரோயின் எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நல்லா நடிச்சீங்க. என் அப்பா வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஸோ அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா வந்து அழகப்பன் சாருக்கு வந்து ஒரு பெருமையா இருக்கும் அந்த கேரக்டர். என்னை வாழ்த்த வந்த எல்லா அன்பு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. மூர்த்தி தேவர் பங்காளி, கணேஷ் தேவர் பங்காளி. அதாவது என்னன்னா, நான் கமெண்ட்ஸ்ல பாத்துக்கிட்டே இருப்பேன், ஜாதி வெறி பிடிச்சவன். டேய் ஜாதி, நான் எந்த ஜாதியுமே தப்பா பேசலடா, எல்லாருமே ஒண்ணுதான், அதுல எந்த இதுவே மாற்றமும் கிடையாது. அவங்கவுங்க உணர்வு தானே, எல்லாம் உணர்வு தான், இதுல எந்த தவறுமே கிடையாது. அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறாங்க, குடும்பத்தை பாதுகாத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த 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 வட மாவட்டம்னா அவங்க குடும்பத்தை பாதுகாத்து, அந்த பாதுகாக்கப்பட்ட பெரிய தலைவன் தான் காடுவெட்டியார். அது போன்று எல்லா சமூகத்தில இருந்து அவங்க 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 ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல எந்த தவறும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம். இங்க வருகை தந்த அனைவருக்கும் என்னோட மனப்பூர்வமான நன்றி. நன்றி.
வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல வந்து நம்ம ப்ரொடியூசர்ஸுக்கு இந்த அரங்கமே அதிர மாதிரி நல்லா கிளாப் பண்ணுங்க. ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆக போகுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். கண்டிப்பா கஷ்டப்பட்டது நல்ல விஷயம் தான். அதுக்கான வெற்றி இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க படம் எடுக்க போறாங்க. அந்த அளவுக்கு பணம் வரப்போகுது. ஸோ ப்ரொடியூசர் சார் ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப இந்த நல்ல படம் எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் தான் சொல்ல போறேன். இந்த படத்துல வந்து நானே வந்து ஷாக் ஆகிற மாதிரி ஒரு சூப்பர் கானா சாங் இருக்கு. சன் டிவி வணக்கம் தமிழ் சாதிக் சார் வாங்க bro. வாங்க. அவர் தான் வந்து இந்த பாட்டுக்கு மியூசிக். 2 சாங் நம்ம கேட்டோம், சூப்பரா இருந்தது. ஸோ இந்த படத்துல வந்து ரொம்ப புது சிங்கர்ஸ் பாருங்க. பூஜான்னு ஒரு தங்கச்சி பாடியிருக்காங்க, ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா இந்த படத்துல வந்து அப்பாவும் பாடியிருக்காரு, ரொம்ப பெருமையா இருக்கு. சாதிக் ப்ரோ ரொம்ப 7 பாட்டுமே கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோ. சாதிக் பிரதருக்கு முதல் படம், அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுங்க, நல்லா கைத்தட்டு கொடுங்க அவருக்கு. Thanks bro.
அண்ட் ரொம்ப எல்லாரும் வந்து ஒன்று பேசினாங்க. இந்த படத்துல வந்து Mariappan manager sir, Mariappan manager sir அவர் யாரும் இல்லை, ஆனா இங்க வாங்கண்ணா வாங்கண்ணா. ஸோ ப்ரொடியூசர் சொன்னார் பாத்தீங்களா, படம் ஆரம்பிக்கிறதுல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு மேனேஜர் இருந்தாருன்னு சொல்லிட்டு இவர் தான் மாரியப்பன். நல்ல வெயிட்டா கொடுங்க அண்ணனுக்கும். நன்றிண்ணா நன்றிண்ணா. சேம் டைம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ட் கேமராமேன் சாருக்கு, எடிட்டர் சாருக்கு, இந்த படத்துல நடிச்சவங்க அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்லி ஆகணும். முக்கியமா வந்து நம்ம படத்துக்கு வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து எல்லாருமே சீஃப் கெஸ்டா வந்திருக்காங்க. RV Udhayakumar sir, அப்புறம் வந்து மோகன்ஜி சார், அப்புறம் பேரரசு சார், அப்புறம் வந்து நம்ம அண்ணன் வந்து ஃபைட் மாஸ்டர் சார், அப்புறம் வந்து நம்ம மூர்த்தி அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் மூர்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. சேம் டைம் வந்து உதயா சார், கன்னியப்பன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமா வந்து இந்த படத்துல சூப்பரான ஒரு மெசேஜ் இருக்கு. எவ்வளவு வந்து இந்த படத்துல எவ்வளவு ஆக்ஷன் இருந்தாலும் இந்த படத்துல ஒரு அழகான ஒரு மெசேஜ் இருக்கு. முதல் படத்துலயே நம்ம சோலை ஆறுமுகம் டைரக்டர் சாருக்கு இந்த நேரத்துல வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு கைத்தட்டு கொடுத்தே ஆகணும். ரொம்ப நன்றி சார். முக்கியமா இந்த படத்துல ஆர்ஆர் கண்டிப்பா பேசப்படும். ஏன்னா வந்து எல்லாருமே RK Suresh சாரை வந்து வந்து சாருன்னுவாங்க, ஜின்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் சிங்கம் தான் கூப்பிடுவேன் எப்போதுமே. அவர் வந்து சிங்கம். ஸோ அந்த படத்துல ஒரு ஒரு ஷாட்லுமே பார்த்தீங்க, அவங்க ஆக்ஷன் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்மையா சொல்றேன், நான் கம்போஸ் பண்ணவே இல்லை ரீ ரெக்கார்டிங். அவரோட ஆக்ஷன் பார்த்து அப்படி கீபோர்டில் கை வைக்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ஸ், குரு ஒரு வாய்ஸ். ஸோ கண்டிப்பா இந்த படத்துல இருந்து ஒரு ஆர்ஆர் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், அதை நம்புறேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து பிரசாத் பிரதருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்குமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கவிஞருக்கு ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த காடு வெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. பேரரசருக்கும் ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks sir எனக்கு பேசுனதுக்கு. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் மக்களே. இதுல நல்ல மெசேஜ் இருக்கு, கண்டிப்பா நீங்க ஹிட் பண்ண வைக்கணும். ஸோ காடு வெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். நன்றி நன்றி.
Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.